பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி மூன்றில் ஆறாம் கணக்கு பார்க்கிறோம். ஒரு உற்பத்தியாளர் பனிரெண்டு விழுக்காடு அமிலம் கொண்ட அறுநூறு லிட்டர் கரைசல் வைத்திருக்கிறார். இதனுடன் எத்தனை லிட்டர்கள் முப்பது விழுக்காடு அமிலத்தை கலந்தால் பதினைந்து லிட்டருக்கும் பதினைந்து விழுக்காட்டிற்கும் பதினெட்டு விழுக்காட்டிற்கும் இடைப்பட்ட அடர்த்தி கொண்ட அமில கரைசல் கிடைக்கும் என கேட்கப்பட்டிருக்கு. நிரந்தரமாக உற்பத்தியாளரிடம் இருக்கக்கூடிய அமிலக்கரைசலின் அளவு அறுநூறு லிட்டர், அதில் இருக்கக்கூடிய அமிலத்தின் அளவு பனிரெண்டு விழுக்காடு. இதனோட முப்பது விழுக்காடு அமிலத்தை கலக்கிறாங்க. அப்போ முப்பது விழுக்காடு அப்படிங்கிறது எத்தனை லிட்டர் அப்படிங்கிற கொள்ளளவு நமக்கு தெரியாது. அப்போ அந்த அளவு முப்பது லிட்டர் அமிலம் கொண்ட கரைசலின் அளவை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். அப்படி எக்ஸ் என்ற அமிலத்தை சேர்க்கிறப்ப பதினைந்து விழுக்காட்டிற்கு குறைவாகவும் பதினெட்டு விழுக்காட்டிற்கு அதிகமாகவும் அடர்த்தி கொண்ட அமிலக்கரைசல் கிடைக்கும் என கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே எக்ஸின் மதிப்பு தான் கணக்கிடணும். தீர்வில் முப்பது சதவீதம் அமிலம் கொண்ட கரைசலின் அளவு தெரியாது, அதை எக்ஸ்ன்னு எடுக்கலாம். அமிலம் கொண்ட கரைசல் அளவு எக்ஸ் லிட்டர் என்க, எக்ஸ் லிட்டர் என்க. நிரந்தரமாக இருக்கக்கூடிய அமிலக்கரைசல் அறுபது லிட்டர், அதில் இருக்கக்கூடிய அமி அறுநூறு லிட்டர், அதில் இருக்கக்கூடிய அமிலத்தின் அளவு பனிரெண்டு விழுக்காடு. அறுநூறில் பனிரெண்டு சதவீதம், அணு அறுநூறில் பனிரெண்டு சதவீதம். அதே போல் முப்பது விழுக்காடு அப்படிங்கிறது எத்தனையில் முப்பது விழுக்காடு, அந்த கொள்ளளவு தெரியாது, அதை தான் எக்ஸ்ன்னு எடுத்திருக்கிறோம். எக்ஸில் முப்பது சதவீதம். பதினைந்து விழுக்காட்டிற்கும் குறைவு, பதினைந்து விழுக்காட்டை விட அதிகம், பதினெட்டு விழுக்காட்டை விட குறைவுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. பதினைந்தை விட விழுக்காட்டை விட அதிகம் என்பதால் கிரேட்டர் தென்னு கொடுத்துக்கலாம். பதினைந்து பை பதினைந்து விழுக்காடு எத்தனையில் மொத்த கொள்ளளவு. இப்போ ஆல்ரெடி அறுநூறு லிட்டர் இருக்குது, அது கூட முப்பது விழுக்காடு அமிலம்ங்கிறத எக்ஸ்ன்னு எடுத்துருக்குறோம். எனவே அறுநூறு ப்ளஸ் எக்ஸ் ரெண்டும் சேர்ந்தது தான் மொத்த கொள்ளளவு. அறுநூறு ப்ளஸ் எக்ஸில் பதினைந்து சதவீதம்னு கொடுக்கலாம். இதை சுருக்கலாம். அறுநூறு பெருக்கல் சதவீதம் எனும் பொழுது பை நூறு ப்ளஸ் எக்ஸில் முப்பது சதவீதம் ஒன்று பை முப்பது. முப்பது சதவீதம் அப்படிங்கிறப்ப முப்பது பை டினாமினேட்டரில் சதவீதம்னாவே நூறு கிரேட்டர் தென் அறுநூறு ப்ளஸ் எக்ஸு பெருக்கல் பதினைந்து சதவீதம்ங்கிறப்ப பதினைந்து பை நூறு. இடதுபுறம் இருக்கக்கூடிய மதிப்பில் ஒன்று பை நூறை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா ப்ராக்கெட்டில் வரக்கூடிய மதிப்பு அறுநூறு பெருக்கல் ரெண்டு பனிரெண்டு ப்ளஸ் எக்ஸு பெருக்கல் முப்பது.
கிரேட்டர் தென். அதே போல் இங்கே அறுநூறு ப்ளஸ் எக்ஸு பெருக்கல் பதினைந்து பை நூறு. இடதுபுறமும் வலதுபுறமும் நூறு நூறு கேன்சல் ஆகுது அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு, ஏழாயிரத்தி இரநூறு ப்ளஸ் முப்பது எக்ஸு கிரேட்டர் தென் அறுநூறு பெருக்கல் பதினஞ்சு, ஆறு பாஞ்சு தொண்ணூறு, மதிப்பானது தொண்ணூறு, ரெண்டு ஜீரோ ஆட் பண்ணிக்கிறோம். ஒன்பதாயிரம் ப்ளஸ் பதினைந்து பெருக்கல் எக்ஸு பதினஞ்சு எக்ஸு. எக்ஸை இடதுபுறமும் மாறிலி மதிப்பு வலதுபுறமும் வைக்கிறப்ப முப்பது எக்ஸு ப்ளஸ் பதினஞ்சு இங்கே வரப்போ மைனஸ் பதினஞ்சுன்னு ஆகும். கிரேட்டர் தென் ஒன்பதாயிரம் ப்ளஸ் ஏழாயிரத்தி இரநூறு வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் ஏழாயிரத்தி இரநூறுன்னு ஆகும். முப்பது எக்ஸு மைனஸ் பதினஞ்சு எக்ஸுங்கிறப்ப மதிப்பு பதினஞ்சு எக்ஸு கிரேட்டர் தென் ஒன்பதாயிரம் மைனஸ் ஏழாயிரத்தி இரநூறு, ரெண்டையும் கூட்டிக்கிட்டோம்னா ஆயிரத்தி எட்நூறு. எக்ஸு கிரேட்டர் தென் ஆயிரத்தி எட்நூறு, ரெண்டையும் கழிக்கிறோம். ஒன்பதாயிரம் மைனஸ் ஏழாயிரத்தி இரநூறு ஆயிரத்தி எட்நூறு. பதினஞ்சை கேன்சல் பண்ணால் இருபுறமும் பதினஞ்சால் வகுத்துட்டோம் அப்படின்னா வலதுபுறம் ஆயிரத்தி எட்நூறு பை பதினஞ்சு. இதை சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு நூற்றி எண்பது, பதினெட்டில் ஓரு பதினஞ்சு, மீதி மூணு, முப்பதில் ரெண்டு பாஞ்சு முப்பது பூஜ்ஜியம். எக்ஸ் கிரேட்டர் தென் நூற்றி இருபது என கிடைத்துள்ளது. அப்போ நூற்றி இருபது லிட்டரை விட அதிகமாக இருக்கணும் முப்பது சதவீதம் அமிலம் சேர்க்க சேர்க்கிறப்ப. எதை விட குறைவாக இருக்கணும்னு கணக்கிடுறோம்னா முப்பது சதவீதம் அமிலம் கொண்ட கரைசலின் அளவை தான் எக்ஸ் லிட்டர்னு எடுத்திருக்கிறோம். இதற்கான அசமன்பாடு எழுதுகிறோம் அப்படின்னா அறுநூறில் எத்தனை சதவீதம் அமிலம்? பன்னிரெண்டு சதவீதம் ப்ளஸ் எக்ஸில் முப்பது சதவீதம். எதை விட குறைவு? பதினெட்டு சதவீதத்தை விட குறைவு. அப்போ பதினெட்டு சதவீதம் எத்தனையில் பதினெட்டு சதவீதம்? மொத்த கரைசலின் அளவு அறுநூறு ப்ளஸ் எக்ஸில் பதினெட்டு சதவீதம். இதை சுருக்குறோங்கிறப்ப அறுநூறு பெருக்கல் பன்னெண்டு சதவீதம் பன்னிரெண்டு பை நூறு ப்ளஸ் எக்ஸு பெருக்கல் முப்பது சதவீதம்ங்கிறப்ப முப்பது பை நூறு லெஸ் தென் அறுநூறு ப்ளஸ் எக்ஸு பெருக்கல் பதினெட்டு சதவீதம்ங்கிறப்ப பதினெட்டு பை நூறுன்னு கொடுக்கலாம். இடதுபுறம் ஒரு நூறை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா ஒன்று பை நூறு எடுக்கிறோம்னா ப்ராக்கெட்டில் வரக்கூடிய மதிப்பு அறுநூறு பெருக்கல் பன்னிரெண்டு ப்ளஸ் எக்ஸு பெருக்கல் முப்பது, வலதுபுறம் அறுநூறு ப்ளஸ் எக்ஸு பெருக்கல் பதினெட்டு பை நூறு. நூறு நூறு இடு இருபுறமும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு, ஏழாயிரத்தி இரநூறு ப்ளஸ் முப்பது எக்ஸு லெஸ் தென் ஆறு பதினெட்டு நூற்றி எட்டு, ஆறு பதினெட்டு நூற்றி எட்டு, ரெண்டு ஜீரோ ஆட் பண்ணிக்கிறோம். பத்தாயிரத்தி எட்நூறு ப்ளஸ் பதினெட்டு பெருக்கல் எக்ஸு பதினெட்டு எக்ஸு. எக்ஸை இடதுபுறமும் மாறிலி மதிப்பு வலதுபுறமும் வைக்கிறப்ப முப்பது எக்ஸு ப்ளஸ் பதினெட்டு எக்ஸ் இங்கே வரப்போ மைனஸ் பதினெட்டு எக்ஸு லெஸ் தென் பத்தாயிரத்தி எட்நூறு ப்ளஸ் ஏழாயிரத்தி இரநூறு வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் ஏழாயிரத்தி இரநூறுன்னு ஆகும். முப்பது மைனஸ் பதினெட்டு எனும் பொழுது பன்னிரெண்டு எக்ஸு லெஸ் தென் நூற்றி எட்டு மைனஸ் எழுபத்தி ரெண்டு, நூற்றி எட்டு மைனஸ் எழுபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு ஒரு எட்டு ரெண்டை கூட்டிட்டோம்னா முப்பத்தி ஆறு, மூவாயிரத்தி அறுநூறு.
பன்னிரெண்டு எக்ஸில் பன்னிரெண்டை கேன்சல் பண்ண இருபுறமும் ஒரு பன்னிரெண்டால் வகுக்கும் பொழுது பன்னிரெண்டு எக்ஸ் பை பன்னிரெண்டு பன்னிரெண்டு கேன்சல் ஆகிடும். எக்ஸ் லெஸ் தென் மூவாயிரத்தி அறுநூறு பை பன்னிரெண்டு. ஓ ரெண்டு ஒரு பன்னெண்டு பன்னெண்டு மூணு பன்னெண்டு முப்பத்தி ஆறு ரெண்டு பூஜ்ஜியம். எனவே எக்ஸ் லெஸ் தென் முந்நூறு, எக்ஸ் லெஸ் தென் முந்நூறு என கிடைத்துள்ளது. ஏற்கனவே கணக்கிட்டிருக்கக்கூடிய எக்ஸின் மதிப்பானது எக்ஸ் கிரேட்டர் தென் நூற்றி இருபது என கிடைத்துள்ளது. முப்பது லிட்டர் அமிலம் கொண்ட கரைசலானது நூற்றி இருபது லிட்டருக்கும் நூற்றி முந்நூறு லிட்டருக்கும் இடையில் அமையும். தீர்வு எப்படி எழுதலாம்? தேர்ஃபோர் நாம் சேர்க்க வேண்டிய கரைசலின் அளவு நூற்றி இருபது லிட்டருக்கும் முந்நூறு லிட்டருக்கும் இடையே அமையும். Thank you.